அண்ணன் VAIKO பற்றி நான் அப்புறமா பேசுகிறேன், ஏன்னா ரொம்ப என்னால் முடியல, எல்லாருமே பேசிட்டாங்க இல்லையா? அந்த VAIKO வந்து இரிய அட ஒரு சாப்பாட்டுக்கு ஊறுகாய் மாதிரி அந்த மனுஷன் எப்பயாவது தொட்டுக்கலாம். ஒரு ஒரு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். VAIKO பற்றி கேட்டதுனால சொல்கிறேன். அவர் அவர் நல்ல மனுஷன். மொல்லமாக Vijayakanth கிட்ட போயிட்டு நீ தான் முதலமைச்சர் தட்டி விட்டுட்டு வெளியே ஓடி வந்த மனுஷன். அவன் ஒருத்தன் என்னத்தை செய்யறது. அவனை நான் வீட்லேயே போய் சத்தம் போட்டேன். ஏன்னா எனக்கு நல்ல நண்பன். இந்த நாக்கை துருத்திக்கிட்டு இப்படி என்னன்னு செஞ்சானு அப்பயே போய் சொன்னேன், ஏன்டா இப்படி கெட்டு போகிறேன், நாலு வருஷம் அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வேலையை காட்டுறா நீ தான்டா அப்படிலாம் சொன்னேன். அது என்னமோ இவர் அண்ணன் VAIKO அவர்கள் க்ளீனாக கரெக்டாக வண்டியில் போயிட்டே இருந்தார். அவன் Vijayakanth தேடுறான், ஏய் எங்கடா இங்கே இருந்து ஆளை காணா, எங்கடா காணாண்ணா. அவர் இறங்கி போய் ரொம்ப நேரமாச்சுங்க. எங்கே போயிட்டான்டா? நான் நிற்கலைங்க தேர்தலில், நீங்கள்லாம் நில்லுங்க, நம்ம நல கூட்டணி காப்பாற்றணும்னு சொல்லிட்டு போயிட்டான் ஆண்டாள். அது அவர் என்ன நல்ல மனுஷன், அவரை பற்றி ஒன்றும் தப்பு சொல்லாதீங்கடா. இப்போ தான் சொன்னார் சகோதரர் சந்திரசேகர் சொல்லும்போது சொன்னார். ஏன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன், சாஸ்திரி நகரில் மீட்டிங், அந்த தாஷ்கண்ட் ஒப்பந்தத்திலேன்னு சொன்னார். நான் சொன்னேன், சாஸ்திரி நகரில் மீட்டிங்கு, தாஷ்கண்ட் ஒப்பத்தை ரஷ்யா பற்றி ஏன்டா பேசுகிறான் இந்த ஆள்? அங்கே கையெழுத்து போட்டாயே, அங்கே இறந்தாயே. தாஷ்கண்ட் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு அங்கே போய் செத்து போயிட்டா பிரதம மந்திரி அவர்களை சொல்ல வேண்டியதானே இப்படி சொன்னார். சாஸ்திரி அவர்களை உன் பெயரால் இருக்கும் இந்த இடத்த பாரு. அவர் எப்ப எடுத்தாலும் இப்போ கூட சரி, இலங்கையிலே என்னுடைய உயிர்கள் இருக்கிறது. இந்த பாரு, பக்கத்து வீட்டில் இருக்க சாக்கடையை க்ளீன் பண்ணு, சிலோனில் இருக்க சாக்கடையை நீ க்ளீன் பண்ணாத, அதெல்லாம் அவங்கெல்லாம் பார்த்துக்குவாங்க, மற்றவங்க பார்த்துக்குவாங்க. அவர் நல்ல மனுஷன். அவர் அவர் என்ன செய்வார்? அவர் யாருமே இல்லை, யா கத்தி தாக்க ஆகணும். அவர் யாருமே இல்லைன்னா கண்ணாடி ஏற்றிக்கிட்டு டிரைவர்கிட்டயாவது பேசித்தான் ஆகணும். சும்மா அவருடைய கஷ்டம் தெரியாமல் எல்லாருமே பேசாதீங்க. சும்மா VAIKO பற்றி பேசு, VAIKO பற்றி பேசு, VAIKO பற்றி என்னையா என்ன அவர் பேசி ஏதாவது மாறப்போதா? ஒரு மாதம் கிடையாது, அது பாட்டுக்கு போயிட்டு தான் இருக்கும். ஏன்னா ஒரு குறை மாத குழந்தை, குறை மாத குழந்தைன்னா அது வந்து மூணு மா அதாவது பத்து மாதத்தில் பிறக்க வேண்டியது ஆறு மாதத்தில் பிறந்துடுது. ஆறு மாதத்தில் பிறந்திருந்தா இப்போ கை கால்லாம் இழுத்துக்கும், அப்படியே வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். உங்கள் கை இந்த பக்கம் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும் இது அப்படின்னு எல்லா பசங்களும் ஆடுவாங்க, இந்த கண்ணாமூச்சி ஆடுவாங்க. அப்போ இந்த குழந்தை இது நடுவில் வந்து ஆ ஆ ஆ ஒன்றும் இல்லை எப்பா ஏ திட்டுவாங்க எல்லோரும். இன்னும் அவங்க அம்மா ஓடி வர, சேர்த்துக்கப்பா சேர்த்துக்கப்பா பாவம், அது தொட்டா அவுட்டு கிடையாதுப்பா.
இல்லைப்பா, அது தொட்டா அவுட்டு கிடையாதுப்பா, அது உப்புக்கு சப்பானிப்பா. சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இன்னொன்று வந்துருச்சு. என்னன்னு கேட்டா அவங்க அம்மாவுடைய இதுவும் பாவம்ப்பா, ரெண்டு குழந்தைங்க. சரி ரைட் விடு, விட்டுட்டு ஆடிக்கிட்டே இருந்தாங்க கண்ணு கட்டிக்கிட்டு. இதுங்க ரெண்டும் சும்மா இல்லாமல் ஒருத்தனை போய் பிடிச்சிட்டு ஏ அவுக்கு ஏ அவுக்கு அவுட்டுன்னே சொல்ல வரல, ஏ அவுக்குன்னு எடுத்து திரும்பி விட்டாங்க ஒரு அடி. இன்னும் அம்மா வந்து ஏப்பா போமா ரெண்டு பிள்ளையும் கூட்டு போமா. இல்லைப்பா அதுங்க தொட்டா அவுட்டு கிடையாதுப்பா, உப்புக்கு சப்பானி தானேப்பா, இதோ போமா. அந்த மாதிரி தொட்டா அவுட்டு கிடையாதுடா. ஒன்று ராம்தாஸ், ஒன்று VAIKO.
ஒரு பெரியவர் வந்து ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்டிருக்கார், எனக்கு கொஞ்சம் உடல்நலம் சரியில்லை, நான் என்ன பண்ணலாம்? டாக்டர் சொல்லியிருக்கார், ஒரு நாளைக்கு நீங்கள் இருபது கிலோமீட்டர் நடக்கணும் அப்படின்னு இருக்கார். ஓ அப்படியா, சரி சார், அப்போ நான் டெய்லி இருபது கிலோமீட்டர் நடக்கேன் அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாள் கழித்து வந்து அந்த டாக்டருக்கு திருப்பி அவருக்கு கால் பண்ணியிருக்கார். டாக்டர், முதல்ல வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு ப்ரெஷர் இருந்துச்சு, ஆமாம் நீங்கள் நடக்க சொன்னீங்க, டெய்லி இருபது கிலோமீட்டர் நடந்தேன். சரி, இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னா, டெய்லி இருபது கிலோமீட்டர் நடந்தேன், எங்கள் ஊருக்கே வந்துட்டேன், ஊரில் இருந்தால் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னாராம். ஆமாம், எந்த ஊரில் இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா, அது என்னங்க வாசல், ஏதோ ஒரு வாசல் இப்போ பயங்கர ஃபேமஸாக இருக்குல்ல, என்ன வாசல்? ஆ, நெடுவாசல்ல இருந்து தான் சார் நான் பேசுகிறேன் அப்படின்னு. உடனே அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் தான் அவர்தான் வை கோபால்சாமி அவர்கள். அவருக்கு போன வாரம் பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சான். என்ன அப்படின்னா, மதிமுகவை சேர்ந்த ஆயிரம் தொண்டர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து விட்டார்கள் அப்படின்னு. அதுக்கெல்லாம் அவர் அதிர்ச்சி ஆகலையா, அவர் அப்படியே யோசிச்சிருக்காரு, நமக்கே தெரியாம நம்ம கட்சியில ஆயிரம் பேர் இருந்தானா, இது இவ்வளவு நாள் எனக்கு தெரியாம போச்சையா அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சு அதிர்ச்சி அடைஞ்சாராம். எப்படிலாம் கூத்து நடந்துட்டு இருப்பாருங்களேன். ஆனா ஒரு ராசியான ஒரு மனிதர் யாருக்கு வாழ்த்து சொல்கிறாரோ அவர் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வீட்டுக்கு சென்று விடுவார். யாருக்கு வாழ்த்து சொல்கிறாரோ அவர் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஜெயிலுக்கு சென்று விடுவார். இங்க இருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களுக்கும் முன்னும் தாழ்மையோட கேட்டுக்கிறேன், அவர் எங்கேயாவது வந்தாங்கன்னா நீங்க பக்கத்து சந்திலோடு பூந்து ஓடிருங்க, அவர்கிட்ட வாழ்த்து மட்டும் வாங்கிக்கிறாதீங்க.